திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, தலம் திருக்கழிப்பாலை, பண் காந்தாரம், பதிகம் 6, பாடல் 7, நாடு காவேரி வடகரை. முதிரும் சடை முடிமேல் முழங்கும் இளநாகம் என்கின்றாளால், முதிரும் சடைமுடிமேல் முழங்கும் இளநாகம் என்கின்றாளால், அது கண்டு அதன் அருகே தோன்றும் இளமதியும் என்கின்றாளால், அது கண்டு அதன் அருகே தோன்றும் இளமதியும் என்கின்றாளால், சதுர்வெண் பளிக்குழை காதில் மின்னிடுமே என்கின்றாளால், சதுர்வெண் பளிக்குழை காதில் மின்னிடுமே என்கின்றாளால், கதிர் முத்தம் சிந்தும் கழிப்பாலை சேர்வானைக் கண்டாள் கொல்லோ, கழிப்பாலை சேர்வானைக் கண்டாள் கொல்லோ. திருச்சிற்றம்பலம். இந்த ஏழாம் பாட்டோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் என்ன சொல்றார் அப்படின்னா, முதிர்ந்த சடைமுடி மேல் இளநாகம் மூழ்கி விட்டதால், அந்த சடைக்குள்ள பாம்பு வந்து புலப்படவில்லை, நமக்கு கண்படாம இருப்பது போன்று இருப்பதாக சிவபெருமான் மேனி இருக்கிறதுன்னு சொல்றார். அப்புறம் நாகம் கண்ணுக்கு தெரியாத காரணத்தால் அச்சமேதுமின்றி சடையில் சந்திரன் ஜாலியா இருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்றார். அதாவது ஒரு அச்சமேதும் இல்லாமல் சடையின் மேலு சந்திரன் வீற்றிருந்தார், வைத்து கொண்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். மிகுந்த வேலைப்பாடு மிகுந்த பளிங்கு போன்ற வெண்மையான குழை காதில் மின்னுகின்ற மின்னுகின்ற என்றும் என் மகள் வாயிலிருந்து சொற்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஒளி வீசுகின்ற முத்துகளை கரையில் கொண்டு வந்து சேர்க்கும் ஆழமான கடல் அலைகள் மிகுந்த கழிப்பாலை உறையும் சிவபெருமானே, பெருமானே, எனது மகள் கண்டாள் போலும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறார். கழிப்பாலை வந்து தலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கரைக்கு அருகாமையிலே இந்த தலம் வீட்டு இருக்கும். அந்த கடல் அலை ஓசை வந்து இந்த கோயிலேருந்து நமக்கு கேட்கும். அதை வந்து இந்த பாட்டில் வர்ணிக்கிறார். அதை தான் இந்த பாட்டில் எம்பெருமான் சிவபெருமானை பற்றி அவ்வளோ அழகாக அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.